ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கையில் பணம் இருக்கிறது, ஒருவர் அவசரம் என்று கேட்டார். கேட்ட உடனே வந்து நாம் மனம் தளராமல் அந்த பணத்தை கொடுக்குறோம் இல்லையா? கொடுத்த பணத்தை திருப்ப பெறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுதோ வாங்கியவர்கள் அதை வந்து திருப்பி தர முடியாத சூழ்நிலையிலேயோ அல்லது தர விருப்பம் இல்லாத ஒரு நிலையிலேயே இருக்கும் பட்சத்தில் தான் நாம் கொடுத்த பணத்தை திருப்ப பெறுவதற்கு வந்து செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் பணத்தை கொடுத்து விட்டோம். அது கைக்கு வராமல் பலரும் வந்து பலவிதமான முறைகளை வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலரால் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியில வந்து கூட சொல்ல முடியாமல் வந்து இருப்பார்கள். இந்த அளவிற்கு வந்து யாருக்குமே தெரியாமல் உதவி செய்து மாட்டிக்கொண்டு விழிப்பார்கள்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்டவர்கள் இந்த பரிகாரத்தை யாருக்குமே தெரியாமல் ஒரே ஒரு முறை செய்தால் போதும். எப்படி பணத்தை கொடுத்தீங்களோ அதே போல தான் பணம் வந்து உங்களை தேடி வந்துடும்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை சுப முகூர்த்த நாளாக பார்த்து செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு வந்து கோமதி சக்கரம் வேணும். 11 என்ற எண்ணிக்கையில வந்து கோமதி சக்கரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். புதிதாக வாங்கிய கோமதி சக்கரமாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து பார்த்திங்கன்னா கங்கா வந்து ஜலத்தில் சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்கள். அருகில் வந்து அரச மரம் இருக்கக்கூடிய இடத்திற்கு இந்த கோமதி சக்கரத்தை எடுத்துக்கொண்டு செல்லணும். அரச மரத்தடியில் வந்து சற்று ஆழமாக ஒரு பள்ளத்தை வந்து நோண்டி அதற்குள்ளே வந்து ஒவ்வொரு கோமதி சக்கரமாக வந்து நீங்கள் உள்ளே வைக்கணும். அவ்வாறு வச்சதுக்கு பிறகு வந்து யார் உங்களுக்கு வந்து பணத்தை வந்து திருப்பி தரலையோ அவற்றை பேரை வந்து நீங்கள் கூறி அவர் வந்து விரைவில் வந்து பணத்தை தரணும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டே நீங்கள் வைக்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா 11 கோமதி சக்கரத்தையும் வைக்கும் பொழுது தான் 11 முறை அவரின் பேரை வந்து கூறி பணத்தை வந்து திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வந்து மண்ணை போட்டு மூடி விட்டு அந்த இடத்தை தொட்டு வணங்கிட்டு நீங்கள் வீடு திரும்பணும். இவ்வளவுதாங்க இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் விரைவிலேயே உங்களுக்கு வந்து கொடுத்த பணம் வந்து உங்களை வந்து சேரும். இந்த பரிகாரத்தை என்றைக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அன்றைக்கு காலமாக 10 மணிக்கு வந்து செய்திடணும். அதாவது எவ்வளவு முயற்சி செய்தும் வந்து உங்களால் கொடுத்த பணம் திருப்ப கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்தீங்கன்னு சொன்னால் விரைவிலேயே அவர்கள் வந்து அந்த கொடுத்த பணத்தை திரும்ப வந்து பெற முடியும் அப்படின்ற ஒரு தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.